ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜேஎஸ்ஆர் ஹைடெக் நர்சரியில் இந்த ரோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எகைன் ரீஸ்டாக் வந்து வந்துடுச்சு. இப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் பிளான்டெல்லாம் வந்து சேல் போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இதுமாதிரி நீங்கள் ரெகுலராக ரோஸ் பிளான்டெல்லாம் வாங்கலாம். பிளான்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவைலபிலிட்டி இருக்கும். பிளான்ட் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சைஸ் வந்து காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே அஞ்சு litre grow bag cover size. எந்த அளவுக்கு மெச்சூரிட்டியாக இருக்குன்னு நீங்கள் வந்து கண்கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் வேணும்னா நீங்கள் வந்து டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரிப்ளை மெசேஜ் மாதிரி வரும். அதில் வந்து கேட்லாக் இருக்கும். கேட்லாகில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு லிங்க் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளான்ட்டும் என்னென்ன ரேட்டு அப்படின்னு அதிலே வந்து கிளியர் கட்டாக போட்டிருக்கோம். நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து செக் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம். எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்கும். ரோஸ் பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போத்துலேருந்து ரெகுலராக வருஷம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட் வந்து எகெயின் எகெயின் ரிப்பீட்டடாக வந்து சேல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நிறைய விதமான புது விதமான ஸ்டாக்கெல்லாம் அவைலபிலிட்டி இருக்குது. நம்மளோட கேட்லாகில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவைலபிள் வந்து இருக்கிறது தெரியும். ஸோ என்ன வேணுமோ அப்படின்றத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இந்த ஆர்கிட் ரோஸை கூட வந்து அவைலபிள் இருக்குது. ஆர்கிட் ரோஸு, கல்கத்தா ரோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ரோஸு, நிறைய ரோஸ் எல்லாம் அவைலபிலிட்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸ் வந்து காம்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. அதுவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். எல்லா பிளான்ட்டுமே மெச்சூராக தான் இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸில் வந்து இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் வேணும்னா நம்மளோட ஜேஎஸ்ஆர் ஹைடெக் நர்சரி தாராளமாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். புதுசாக எல்லா விதமான பிளான்ட்டும் வந்து ஸ்டாக் வந்து வந்துருக்கு. அந்த ஒரு விஷயத்தை அப்டேட் பண்ணலாம் தான் இந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. நம்மளோட கேட்லாக் வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே என்னென்ன பிளான்ட்டு என்னென்ன ரேட்டுன்னு அதிலே கிளியர் கட்டாக போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா நம்மளோட ஜேஎஸ்ஆர் ஹைடெக் நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு அப்டேட்டை வந்து சொல்லலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த ஒரு சான்ஸை வந்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.